Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி கோதுமையும் பாசிப்பருப்பும் போட்டு பொங்கல் பண்ணிடலாங்க. கோதுமை ஒரு டம்ளர் எடுத்துடுங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு 50 கிராமு, ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் போட்டுக்குங்க. அதோட பாதாம் ஒரு 5-6 பாதாமுங்க. தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிங்க. கோதுமையும் பாசிப்பருப்பும் போட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாங்க. அதே டைமில் வெல்லமெல்லாம் ஒரு கப்பில் தட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு ஒரு 10-20 முந்திரி பருப்பு, ஏலக்காய் 5-6 ஏலக்காய், திராட்சை ஒரு பேக்கெட்டு 10-15 திராட்சை போட்டுக்குங்க. சுத்தமாக 2-3 தடவை கழுவிட்டுங்க. கோதுமையும் பாசிப்பருப்பும் குக்கரில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கோதுமையும் பாசிப்பருப்பும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏலக்காய் எடுத்துங்க, ஒரு 5-6 ஏலக்காய்ங்க நல்லா தட்டி இதில் போட்டுக்கலாங்க. கோதுமையோடு சேர்த்து அந்த ஏலக்காயெல்லாம் வேக வைக்கும்போது நல்லா மணமாக இருக்குங்க. அதையும் நாம் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி மூடி வச்சிடலாங்க. 3 விசில் வந்து ஃப்ளேம் வந்து பெருசாக வச்சு வைங்க. 3 விசில் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 3 விசில் விட்டுருங்க. கோதுமை நல்லா வெந்துருங்க. நெய் வந்துங்க ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுங்க. பாதாம் வந்துங்க 5 பாதாம் 2ஆக கட் பண்ணி போட்டேங்க. முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு, 10 திராட்சைங்க போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே விசில் வரட்டுங்க. கோதுமை விசில் வரட்டும். நெய்யிலேயே நல்லா வணக்கலாங்க. வீட்டு முன்னாடி கோலம் போட்டாச்சுங்க, ரங்கோலி கோலம். இந்த பக்கம் பொங்கலும் கோலமும் போட்டிருக்கங்க. நல்லா வணங்கின பிறகு எல்லோரும் பச்சரிசியில் பொங்கல் வைப்பீங்க. இன்றைக்கி நான் கோதுமையும் பாசிப்பருப்பும் போட்டு வச்சேங்க. நல்லா நெய்யிலேயே வணக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே கோதுமை வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இதை வணக்கி எடுத்துட்டுங்க. ஒரு முறை இப்படி கோதுமை பொங்கல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்துங்க கோதுமை உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அடிக்கடி இந்த மாதிரி சேர்த்திக்கலாங்க. எல்லோரும் பச்சரிசியில் பொங்கல் வைப்பீங்க. எடுத்து வணக்கிட்டு இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்துட்டுங்க. வெல்லத்தை மண்டை வெல்லம் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருந்தேங்க. அதையும் நல்லா போட்டு தட்டிக்கலாங்க. நல்லா போட்டு தட்டிட்டுங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் அரைக்குறையாக பொடிச்சு வெல்லத்தை எடுத்துக்குங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க. எப்பவுமே கோதுமை ரவை, கோதுமை தோசை, கோதுமை சம்மந்தப்பட்டதெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. சுகர் இருக்கிறவங்கெல்லாம் இது சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்குள்ளே விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் எடுத்துடலாங்க. ஆறுன பிறகு விசில் எடுத்து பார்த்தோம்னா பார்த்தீங்களா, கோதுமை பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டு இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் வணங்கினது நெய்யோடு அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுருங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பச்சரிசியில் ஒரு நாள் பொங்கல் வச்சா இந்த மாதிரி கோதுமை பொங்கலும் நீங்கள் ஒரு நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கடையில் போய் குருணை கோதுமைன்னு கேட்டிங்கன்னா அரைவாசியாக முழு கோதுமையிலேயே அரைவாசியாக கொடுப்பாங்க. அந்த கோதுமை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கோதுமை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும், அருமையாகவும் இருக்குங்க. எடுத்து சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுறலாமா? பொங்கலோ பொங்கல் எடுத்து வேறு பவுலில் மாற்றி காப்பெல்லாம் நேற்று நைட்டே கட்டிட்டேங்க. கரும்பு எல்லாம் சாமி முன்னாடி படைச்சி சாமி கும்பிட்டுறலாங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். கோதுமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை தட்டிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ சாமி கும்பிட்டுலாங்களா? கரும்பு பாத்திரத்தில் மஞ்சக்கட்டியெல்லாம் கட்டிங்க. சாமி கும்பிட்டு எடுத்துடலாங்க. நீராதனெல்லாம் காட்டிட்டு சாமி கும்பிட்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ உழவர் தினமான இன்று வேண்டி மனதார வேண்டி எல்லாரும் நல்லா இருக்கணும், பொங்கலோ பொங்கல் என்று வேண்டி வழிபடுவோம் இறைவனை. எல்லாம் சாமி கும்பிட்டாச்சுங்க. பார்த்தீங்களா? விளக்கு பற்றி வச்சு சாமி கும்பிட்டுருங்க. Bye friends.